Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வேல் மாறல் புக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. ஆனா வந்து இது நான் எப்படி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லாம தினமும் நாம எப்படி படிச்சா நம்ம வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறும். அது மட்டும் இல்லாம வேல்மாறலை எப்படி எளிய முறையில நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் படிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 hour வரும் இதை நீங்க பாராயணம் பண்ணுறதுக்கே. இல்லை எனக்கு தமிழ்ல நல்லா படிக்க தெரியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour, call hour கிட்ட எடுத்துக்கும் நம்ம படிக்கிறதுக்கு. அதாவது கடகடன் ஃபாஸ்டா நம்ம படிச்சுட்டே போனோம்னா ஒரு கால் ஹவருக்குள்ள முடிச்சிடலாம். ஆனா வந்து இல்லை நிறுத்தி நிதானமா முருகனை நான் ரொம்ப ஸ்லோவா வேண்டிட்டே நான் படிக்க போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு அரை ஹவர் ஆகும். அதை பத்தி தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வேல்மாறல் புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 60 பேருக்கு வந்து அனுப்பி வச்சிருந்தேன். அதில் என்ன ஒரு அதிசயத்தை முருகர் நிகழ்த்தி இருக்காரு அப்படின்னா, இங்கே பாருங்க. இது வந்து நான் எல்லாரோட புக்குலையும் எழுதி கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையை வந்து ஒரு வாசகம் எழுதினேன். அது என்னன்னா, உங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற வேலவனை வேண்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல் சிம்பல் போட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாசகம் வந்து இது என்னோட புக்கு, நான் டெய்லி படிக்கிற புக்கு. இந்த புக்கில் நான் எழுதிட்டு இதே போல் வந்து எல்லாருக்கும் எழுதி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சிருந்தேன். ஆனால் வந்து நான் எழுதும் போது, அதாவது ஃபஸ்ட்டு புக்கில் நான் எழுதும் பொழுது அது எப்படி மாறி நான் எழுதுனேன்னு தெரியல. ஆனால் நான் இந்த புக்கை பார்த்து தான் எழுதினேன். ஆனால் பார்த்து எழுதும் போதும் இந்த ஒரு வாசகத்தை நான் மாற்றி எழுதிட்டேன். அது பாருங்க என்னன்னு, உங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற உங்கள் வீடு தேடி வேலவன் வந்து விட்டான், அன்புடன் thirumathisathishillam இப்படி சொல்லிட்டு மாறிடுச்சு. எனக்கே ரொம்ப ஷாக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் எழுதுனது முன்னாடி காட்டின இந்த வாசகத்தை தான், அதாவது வேலவன் வந்து விட்டான், வேலவனை வேண்டுங்கள் அந்த வாசகம் எழுதுனேன். ஆனால் இதுல பாத்தீங்கன்னா உங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற உங்கள் வீடு தேடி வேலவன் வந்து விட்டான். எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது முருகர் வந்து நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இது போல வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நிகழும் பொழுது நம்ம கண் கூட காண முடியுது. வேல்மாறல் நீங்க வாங்கிட்டீங்க இல்லையா? இப்போ பாருங்க உங்க வீட்டுல எவ்வளோ நல்லது நடக்கும். நீங்க நினைச்ச காரியம்லாம் கூடிய சீக்கிரமே நிறைவேறும். இது வந்து பாதி பேருக்கு வந்து நான் எழுதி கையில கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அதாவது கையில ரொம்ப லேட் ஆகுது எழுதுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாம்ப் இருக்கும் இல்லையா, இதை போல எங்கள் ஹஸ்பண்ட் வந்து செஞ்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இதை வச்சு தான் நான் எல்லா புக்லையும் அடிச்சு கொடுத்தேன்.
இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எத்தனை பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்தம் வரும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வியாபாரம், தொழில், பதவி சிறக்கவும் எதிர்மறை எண்ணங்கள் மறையவும் பாராயணம் செய்ய வேண்டிய பாடல். இது வந்து பாம்பன் சுவாமி அவர்கள் வந்து எழுதின இந்த பாடல் வந்து இருக்கும். ஆனால் வந்து இது போல தொழிலில் பிரச்சனை, உங்களுக்கு வந்து ஏதாவது தொழிலை வந்து லாபம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த தொழில் நீங்கள் செய்கிற இடத்துல இந்த வேல் ஸ்டிக்கர் நிறைய இடத்துல கூகுளில் கூட இப்போ நிறைய ஆன்லைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஸ்டிக்கரை வாங்கி நீங்கள் தொழில் செய்கிற அந்த இடத்துல ஒட்டிட்டு இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா டெய்லி 27 முறை காலையில் சொல்லணும். அதாவது காலையில் ஏன் நான் சொல்கிறேன்னா, நான்வெஜ் சாப்பிட்ட பிறகு வந்து இந்த மந்திரத்தை நாம் சொல்லக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதாவது இப்போ நம்ம இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட போகிறோம்னு தெரிஞ்சிட்டோம் இல்லையா, அப்போனா காலையிலேயே இந்த மந்திரத்தை 27 முறை நாம் பாராயணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கடைக்கு போகணும். அப்படி இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிடணும். நான்வெஜ் சாப்பிடவே இல்லை அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நாளில் நீங்கள் எப்போ வேணால் சொல்லலாம். அதாவது 27 முறை இந்த பாடலை நாம் பாராயணம் பண்ணணும். வேல் நாம் ஒருவேளை இப்போ வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது இந்த பாடலை பாடணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நாம் இதுலேருந்து தான் தொடங்கணும். அதாவது விநாயகர் துதியிலேருந்து தான் நாம் தொடங்கணும். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்திரை இளம்பிறை போலினும் எயிற்றனை நந்தி மதந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் அடி போற்றுகின்றோம். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிச்சுட்டு தான் நாம் வந்து இந்த பாடலுக்குள்ளேயே போகணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து விநாயகர் சிலையோ விநாயகர் படமோ இருந்தால் இந்த பாடலை சொல்லிட்டு அவர் கீழே வந்து அவர் பாதத்தில் வந்து புஷ்பத்தை வந்து நீங்கள் சமர்ப்பணம் செஞ்சிடுங்க. அதாவது முதல்ல வந்து விநாயகர்கிட்ட வேண்டிக்கோங்க. என்னன்னா, நான் வந்து இந்த பாடலை வந்து 48 நாள் நான் பாராயணம் பண்ண போகிறேன், நீ தான் எனக்கு துணையாக இருந்து எந்த தடங்களும் இல்லாமல் இந்த விரதத்தை நீ முடிச்சு கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் அப்பா கிட்ட வேண்டிட்டு தான் நீங்கள் இந்த பாடலுக்குள்ளேயே போகணும். அதுக்கப்புறம் வேல்மாறல் தோற்றம் இருக்கும். இதில் வந்து அந்த வேல்மாறல் பற்றின அந்த எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா வேல்மாறல் பாராயணம் செய்வதால் ஏற்படும் பயன்கள் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மந்திரம் என கூறும் காரணம் திருத்தணியில் என்று அடி 64 அடிகளும், அதாவது அந்த மந்திரம் உள்ள வந்து வேல்மாறல் எத்தனை முறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். மகா மந்திரம் பாராயணம் இருக்கும். இதுல வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு சொல்லிட்டு 6 முறை இருக்கும். இந்த வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு சொல்லிட்டு 6 முறை பாடணும். இங்க பார்த்தீங்களா போட்டிருக்கு 108 முறை. அந்த திருத்தணியில் வர்றது வந்து 108 முறை வரும். அதாவது இந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா மந்திரம், அது வந்து 108 முறை இந்த பாடல்ல வரும். இந்த வேலும் மயிலும் சேவலும் துணை 6 முறை முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது கந்தர் அலங்காரம் நாம பாராயணம் பண்ணணும், அதுவும் இதுல கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது திரும்பி 6 முறை வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா மயிலின் அலங்காரம் இருக்கும். ஃபஸ்ட்டு கந்தர் அலங்காரம் முடிச்சுட்டு மயிலின் திறன் சொல்லும் மயில் அலங்காரம், மயிலை பற்றி நாம் அந்த பாடல் வந்து போற்றி பாடுவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வேலும் மயிலும் சேவலும் துணை. இப்போ இதுதான் முக்கியமானது. அதாவது திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்திலுரை கனத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. இது வந்து நாம் இங்கே பாருங்க 20 முறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. சில புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 12 முறைன்னு வரும். ஆனால் 12 முறை நாம் படிக்கக்கூடாது, 20 முறை தான் படிக்கணும். இந்த 20 முறை நாம் படித்தா அது நல்லது தான். 12 முறை படித்தா அது தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் 20 முறை படித்தா நம்மளோட வேண்டுதல் இன்னும் சீக்கிரமாக நிறைவேறும் இல்லையா? அதனால தான் இதை வந்து நாம் 20 முறை சொல்லிட்டு தான் அதுக்கு அடுத்தது பாடலுக்கு போகணும். இப்போ இதையே பாருங்க, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்திலுரை கனத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இதை வந்து நான் இப்போ வார்த்தையை சொல்லியிருக்கேன். இதே பாடலாம் நம்ம பாடணும்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்திலுரை கனத்தன்மை நடத்துகுகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்திலுரை கனத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இது போலதான் நான் பாடெல்லாம் பாடிதான் முருகருக்கு வந்து எப்பவுமே பாராயணம் பண்ணுவேன். ஏன்னா வந்து நான் வந்து ரொம்ப சொல்ல நல்லா இருக்கும் பாட்டாக பாடும்போது. திருத்தணியில் அந்த மாதிரி நாம் வார்த்தையாக சொல்றதை விட பாடலாக பாடுனா இன்னும் நல்லா இருக்கும். நான் வந்து இந்த பாடலாக பாடும்போது மெய் மறந்து என்ன பண்ணிடுவேன், சில நேரத்தில் அதிகமாக சொல்லிடுவேன். அதனால கொஞ்சம் டைம் வேகமாக போயிடுமா. அதனால நான் என்ன செய்வேன்னா, உங்களுக்கு வீடியோவில் இருங்க காட்டுறேன். திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடலை பாடும் போது என்ன ஆகும், இந்த திருத்தணியில் உதித்தருளும் பாடல் வந்து 20 முறை நாம எப்படி கவுண்ட் வச்சுக்கணும்னா, உங்ககிட்ட வந்து உதிரி பூ இருந்தால் உதிரி பூ வந்து 20 வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு முறையும் அந்த பாடல் முடியும் பொழுது ஒவ்வொரு மலராக எடுத்து முருகர் பாதத்தில் வந்து சமர்ப்பணம் செய்யலாம். நிறைய ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நான் அது போல தான் செஞ்சுருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா பூ சில டைமில் கிடைக்காது. அப்போ வந்து ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, என்னோட பையன் வந்து கிளே வச்சிருந்தான். அதாவது கிளே வாங்கினா அதில் பார்த்தீங்கன்னா இது இருந்துச்சு. என்னோட பையன் வந்து கிளே வாங்கினா பூஜை ரூம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது இருந்துச்சு. என்னடா நான் பாடிட்டே இருக்கேன், இது கண்ணில் பட்டுட்டே இருந்துச்சு. பார்த்தா இதில் நம்பர் வந்து கவுண்டிங் போட்டுருந்துச்சு. அதாவது ஒரு கிளாக் டிசைனில் இந்த கிளே வந்து செஞ்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்க எப்படி நான் டெய்லி வந்து பாராயணம் பண்ணுவேன்னா, இந்த ஒன்னா இங்கே வந்து வச்சுட்டா நம்ம திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கனத்தன்மை நடத்துகுகன் வேலே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது இப்படி வச்சிருவேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கனத்தன் மயில் நடத்துகுகன் வேலே.
அடுத்தது இப்படி தான் வந்து நான் டெய்லி பாராயணம் பண்ணிவிட்டு அந்த 20 கவுண்ட் வந்த உடனே மாற்றிடுவேன். அதாவது 10 வரைக்கும் பாடிட்டே வந்து முடிச்சிடுவேன். இந்த 11, 12 விட்டுட்டு மறுபடியும் வந்து 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு 10 வரைக்கும் முடிச்சிடுவேன். அதுலேயும் சில நேரத்தில் என்ன ஆகும்னா மெய் மறந்து மறுபடியும் கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அது வந்து டைமிங் ரொம்ப போகிறதுன்னு நினச்சி நம்மளுக்கே தெரியும். அதனால வந்து அடுத்தது வந்து பாடலுக்கு போயிடுவேன். இப்போ திருத்தணியில் முடிச்சுட்டு 20 முறை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தண்ணியில் 20 டைம்ஸ் முடிச்சுட்டு இதுதான் ஃபஸ்ட்டு பாடல் வரும். இது வந்து எப்படி நான் பாடுவேன்னா, பருத்த மொழி சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதை மலச்சிமை விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கணத்தன்மை நடத்துகுவன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கணத்தன்மையில் நடத்துகுவன் வேலே. இப்போ வந்து இந்த பருத்த முளை அதை முடிச்சுட்டு மறுபடியும் இங்கே திருன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கே வந்து மறுபடியும் நாம் திருத்தணியில் உதித்தருளும் ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த ஃபுல் பாடலையும் பாடிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் இங்கே திருத்தணியில் வந்திருக்கு இல்லையா, அதுதான் நாம் இங்கே திருத்தணியில பாடிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இதை விட்டுறக்கூடாது. இதையும் நம்ம படிச்சுட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 முறை வரும் திருத்தணியில் உதித்தருளும். அதாவது 1 2 3 3 முறை வரும். அதுக்கப்புறம் தான் இந்த 3வது 4வது பாடல்லாம் பாடணும். இந்த 3வது 4வது பாடல்லாம் பாடும் போது கூட பார்த்தீங்கன்னா இங்கே நடு நடுவில் திரு திருன்னு வருது இல்லையா, ஒவ்வொரு பாடல் முடியும் போதும் அதை நாம் பாடிட்டே வரணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது போல் நாம் 64 முறை 64 பாடல்கள் வரும். ஆனால் வந்து இதே பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டாக 3 சுழற்சியாக வரும். இங்கேயே போட்டிருப்பாங்க நம்மளுக்கு. அதாவது இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்கல வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரால் அருளச் செய்த வேல் வகுப்பில் உள்ள 16 வரிகள் முன்னரும் பின்னர் வருமாறு 4 சுற்றுகளாக 64 வரிகள் அமைக்க பாடினார். அதாவது இதே தான் நம்மளுக்கு ரொட்டீன் மறுபடியும் மறுபடியும் வரும். இப்போ பாருங்க, இப்போ ஒன்னாவதுல நாம பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மறைச்சிமை விழிக்கு நிகராகும்னு பாடிட்டோம் இல்லையா. இதுவே மறுபடியும் மறுபடியும் 31வது பாடல்ல வருது பாருங்க. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிமை விழிக்கு நிகராகும் வருது இல்லையா. அதே போல மறுபடியும் இங்கே 62வது பாடலில் இன்னொரு முறை வருது. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மலர்ச்சிமை விழிகள். இது போல் 3 முறை வருது. இதையே தான் மாறி மாறி வரும் எல்லா பாடலும். நாம் 64 முறை இப்போ பாடி முடிச்சுட்டு இந்த பாடலை என்ன பண்ணணும், 64 முறை பாடிட்டு மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடலை முடிச்சுட்டு இங்கே பாருங்க, மறுபடியும் 20 முறை நாம் ஓதணும். அந்த திருத்தணியில் உதித்தருளத்தை 20 முறை நாம் சொல்லணும். அது சொல்லி முடிச்சுட்டு மொத்தம் நாம் இது போல் எத்தனை முறை சொல்லணும்னா 108 முறை சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வேலும் மயிலும் சேவலும் துணை 6 முறை சொல்லிட்டு இந்த கந்தர் அந்தாதி அதை நாம் சொல்லிட்டு மறுபடியும் வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கந்தல் அலங்காரம் நூலின் பெருமையை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வேலும் மயிலும் சேவலும் துணை 6 முறை சொல்லிட்டு இந்த வேல் மாறல் முற்றும். அவ்வளோதான். இதை வந்து முடிச்சிடணும். நம்ம முடிச்சுட்டு தீபார்த்தனை காட்டிட்டு நம்ம பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். அடுத்து நிறைவு செஞ்சுக்கலாம். இது வந்து நான் காலையில் வந்து நான் இது போல் செய்வேன். அதாவது காலையில் அவங்க இந்த புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதே போல் நான் படிச்சுட்டு இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணுவேன். ஈவினிங்கில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த ஃபுல் பாட்டையும் பாடிக்க மாட்டேன். இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என இது இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்கன்னா அது அடுத்த பக்கத்தில் வந்து இதோட விளக்கத்தை நமக்கு கொடுத்துருப்பாங்க. நான் ஈவினிங் டைமில் என்ன பண்ணுவேன்னா இந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை இதை படிச்சுட்டு இங்கே பாருங்க என்னெல்லாம் இருக்குது. அதாவது அந்த திருத்தணியில் உதித்தருளும் அதை வந்து நமக்கு வந்து இங்கே விளக்கி தமிழில் இப்போ வந்து இது வந்து சில பேருக்கு வந்து இது தமிழாக இருந்தாலும் இது நம்மளுக்கு புரியலை, என்ன வார்த்தை உங்க என்னன்னு இதோட விளக்கம் என்னன்னு நம்மளுக்கு புரியலையா. ஆனால் இது வந்து அந்த விளக்கத்தோட நமக்கு கொடுத்துருப்பாங்க. திருத்தணியில் சாந்தி நிகேதனம் எனப்படும் தணிகை பதியில் ஞான சூரியனாய் தோன்றி அருளும் மலை கிழவனும் என்னுடைய மனதில் எழுந்தருளி இருக்கும் கடவுளும் ஆகிய மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானது வேலாயுதமே மேற்சொன்ன சிறப்புகளை கொண்டது. அதாவது இந்த திருத்தணியில் அந்த பாடலுக்குரிய அர்த்தம் இதுதான். முருகரை வந்து போற்றி சொல்றாங்க, அதுதான் இதோட விளக்கம். எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது இதுல 2 இருக்கு. அது என்னன்னா, இப்போ வந்து ஈவினிங் டைம்ல நான் இதை மட்டும்தான் படிப்பேன். அதாவது அந்த பின்னாடி இருக்கிற இந்த மேலே படிச்சுட்டு கீழே விளக்கத்தை படித்து நான் முருகரை பார்த்து பாடுவேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது இந்த பாடலோட காலையில் வந்து நம்ம பாடலும் பாடிய மாதிரி ஆச்சு, ஈவினிங்கில் வந்து இந்த பாடலோட அர்த்தத்தை நாம தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆச்சு.
எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சிவபெருமானை பற்றி இந்த பாடலில் வரும். அவர் முறுக்கவரின் எருக்க பாடலை பாட்டா தருக்கினவர் முறுக்கவரின் எருக்க முதி தரைத்த முடி படைத்த விரல் படைத்த கழக்கு நிகராகும். அதாவது யமன் இருமாப்புடன் அழிக்க வந்தால் எருக்க மலரையும் திங்களையும் சூடிய ஜடா பாரதத்தை உடையவரும் பேராற்றல் படைத்தவரும் எங்கும் இருப்பவருமான சிவபிரானின் திருவடிக்கு ஒப்பாகும் குகன்வேல். இந்த குகன்வேல்னு சொல்லும் பொழுது அப்படியே பரவசமா இருக்கும். அதுக்கு அடுத்தது இதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அது என்னன்னா, தனித்த வழி நடக்கும் என இடத்தில் ஒரு வளத்தில் ஒரு புறக்கும் அது அடுத்திரவு பஜத்துணையுமாகும். அதாவது துணையின்றி தன்னந்தனியாய் வழியில் நடக்கின்ற எனது இடப்பக்கமும் ஒப்பற்ற வலது புறத்தும் முன்னும் பின்னுமான இரண்டு பக்கங்களிலும் அண்டையில் நொறுக்கி காலங்களிலும் பகல் காலங்களிலும் துணையாக இருந்து என்னை காப்பாற்றும் குகன்வேல். பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பரான வரி, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரி. இதுலேருந்து என்ன பிரச்சனை இருந்தாலும், அதாவது எந்த நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புறீங்க. அவங்க எல்லாரும் இந்த ஒரு பாடல், இந்த வேல்மாறல்லையே இந்த ஒரே ஒரு பாடல் உங்களுக்கு போதும். அதாவது முருகர் உங்க கூட தான் இருக்காரு அப்படின்னு சொல்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கெல்லாம் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து நிறைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் வந்து வெளியே தான் இருக்கும். வெளியே போய் வந்து அந்த நேரத்தில் 3 மணிக்கு வந்து எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்லையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண எனக்கு பிடிக்காது. வெளியே வந்து தான் பாத்ரூம் போகணும். அதாவது குளிக்கிறது இருக்கு இல்லையா, அது. அப்போ வந்து எனக்கு வந்து வெளியே வர வந்து கொஞ்சம் ரொம்ப பயமாக இருக்கும் 3 மணிக்கு அந்த டைமில். நிறைய நேர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையிலலாம் 2:45 எழுந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. 2:45 வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கும். அதை சொல்ல வார்த்தையெல்லாம், ஆனால் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சொன்னால் வந்து எழுந்துக்க விட மாட்டாங்க, அதனால சொல்ல மாட்டேன். நிறைய டைமில் வந்து அதனாலேயே நான் மிஸ் பண்ணிடுவேன். அதாவது இந்த வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், கொஞ்சம் பயத்திலேயே வந்து எழுந்துக்க விடாமல், அதாவது நிறைய முறை என்னோட வீடியோலேயே பார்த்தீங்க, திடீர்னு வந்து நான் என்ன பண்ணுவேன், பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போடுவேன், டெய்லி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து என்னால் எழுந்துக்க முடியாது. எழுந்துப்பேன், ஆனால் வந்து வெளியே வர எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும்.
3 மணிக்கு எழுந்து வெளியே போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பேன். சரி 4 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிப்பேன், ஆனால் முடியாது. 5 மணிக்கு எழுந்திருக்கலாம், அப்போ வந்து கொஞ்சம் வெளிச்சம் வந்துடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்குள்ளேயே அந்த டைம் வந்து போயிடும். பிரம்ம முகூர்த்த டைம் வந்து 5:30க்கெல்லாம் போயிடும். அதனாலேயே கொஞ்ச நாள் பிரம்ம முகூர்த்த வீடியோ போடுவேன், அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணுவேன். அதனால கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா 21 நாள் ஒண்டி போட்டேன். எனக்கு வந்து ரொம்ப நாள், அதாவது 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த வேல் மாறலை நாம் எப்படியாவது காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையில் நாம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாடல் நான் பார்த்த உடனே நம்ம கூட தான் முருகன் துணையாக இருக்காரே, நாம ஏன் பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக 3 மணிக்கு யாரோட துணையும் இல்லாமல் நான் வந்து அதாவது ரெடி ஆகிட்டு, அதாவது குளிச்சுட்டெல்லாம் ரெடி ஆகிட்டு நான் என்னோட பூஜையை வழக்கம் போல் தொடர்ந்து 18 நாள் வந்து வெற்றிகரமாக முடிச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஒரே காரணம் வந்து முருகர் மட்டும்தான். அவர் வந்து என் கூட இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக என்னால் உணர முடியுது. இந்த ஒரு பாடலே அதுக்கு வந்து போதும். நான் இது வந்து எதுக்காக உங்ககிட்ட சொல்கிறேன்னா, நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த வேல்மாறலை படித்து நிறைய பேர் வந்து எனக்கு மட்டும் நடக்க மாட்டேந்தே அப்படின்னு நினைக்கிறீங்களே, இந்த நீங்கள் உங்கள் விஷயம் நடக்குதோ இல்லையோ முருகர் உங்க கூட துணையாக இருக்கார் இல்லையா, அதுவே போதுமான ஒரு ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். முருகர் நம்ம கூட இருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் இருந்தாலே இனிமே வர வந்து பிரச்சனையை அவர் பார்த்துக்க போறாரு. அதாவது இந்த பாடலை படிக்க தொடங்கிட்டா அவர் நம்ம கூட வந்துருவாரு. அதுக்கப்புறம் அவர் ஒவ்வொரு விஷயத்த பார்த்துக்க தான் போறாரு. முன்னாடி நடந்த கதை, முன்னாடி உங்களுக்கு எது நடந்தா இருந்தாலும் அதை மறந்துட்டு இனிமே நடக்க போறதை நினைச்சு நீங்க உங்க லைஃப்பை வந்து சந்தோஷமா எடுத்துட்டு போங்க. இந்த பாடலை பாடி தினமும் பாராயணம் பண்ணிட்டு உங்க லைஃப்ல வந்து நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனமாற வாழ்த்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வந்து வேல்மாறல் புக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு மெசேஜ் அனுப்பிட்டே இருந்தீங்க. உங்ககிட்ட இல்லைன்னு என்னால் சொல்ல முடியல. இன்னும் 40 பேருக்கு நான் வேல்மாறல் புக்கு தரலான்னு இருக்கேன். அதாவது முன்னாடியே 60 பேருக்கு அனுப்பி வச்சுட்டேன் இல்லையா, இன்னும் 40 பேருக்கு வந்து புக்கு தரலான்னு இருக்கேன். யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறீங்களோ எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் அட்ரஸ்ஸு, நேமு, ஃபோன் நம்பரு மறக்காமல் உங்கள் டோர் நம்பர்லாம் போட்டு கரெக்டாக அனுப்புங்க. அது கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா நான் இப்போ தான் ஆர்டரே போட போகிறேன் புக்குக்கு. அதனால எப்போ புக்கு வருதுன்னு எனக்கு தெரியல. இந்த மந்த்துக்குள்ளேயே ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் அனுப்பி வச்சுருப்பேன். 40 பேருக்கு, அதாவது அடுத்த 40 பேருக்கு வந்து புக்கு அனுப்பலான்னு இருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த பதிவு நீங்கள் பார்க்குறீங்களோ உங்களுக்கு வேல்மாறல் புக்கு படித்து நீங்கள் பயன்பெறணும், அதாவது முருகரோட அருள் உண்மையாக எனக்கு கிடைக்கணும், வேல்மாறல் புக்கை வந்து நான் வந்து படிப்பேன் தினமும், எடுத்து தூங்க வச்சிட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு வந்து உங்கள் அட்ரஸ்லாம் டீட்டெயில்ஸ்லாம் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு நான் புக்கு சென்ட் பண்ணுறேன் இருந்தேன். அதாவது நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து என்கிட்ட பேசுகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன உங்களோட கஷ்டத்தெல்லாம் என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டாவோ இல்லை ஒரு சகோதரியாவோ நினச்சி என்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்கான என்னால் முடிஞ்ச தீர்வை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒருத்தர், அதாவது இந்த வேல்மாறல் நான் புக்கு அனுப்பினேன் இல்லையா, அதில் வந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில், புக்கு வந்து என்னால் வாங்க முடியும், ஆனால் கொரியர் சார்ஜ் தான் என்னால் பண்ண முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அதில் பார்த்தீங்கன்னா 2-3 சிஸ்டர்ஸ்லாம் வந்து நான் வேணா கொரியர் சார்ஜ் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது நான் வந்து இப்போ வந்து நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட நான் வேண்டிட்டேன். அதனால அந்த முறை நான் தந்துட்டேன். என்னால் முடியலை அப்படின்னு நினச்சேன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், சிஸ்டர் கொரியர் சார்ஜ் நீங்கள் அனுப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது யாரெல்லாம் நான் கொரியர் சார்ஜ் ஏற்றுக்கட்டுமா அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நான் கேட்பேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா இவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு. அதாவது நான் ஏற்றுக்கிட்டேன், அந்த அந்த அதாவது நான் முருகர்கிட்ட ஏற்றுக்கிட்டேன், நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் உங்ககிட்ட என்னால் வேண்டான்னு சொல்ல முடிஞ்சிட்டு. அதனால கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து முன்னாடியே வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டேன் கொரியர் கவரை, ஆனால் வந்து அவங்களுக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் வந்து கோவப்பட்டீங்க. நான் வந்து தனித்தனியாக போய் போட்டேன்னா எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது போகிறது வர்றது சார்ஜ் எல்லாமே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமானது வந்து டைமிங்கு. என்னோட பசங்களை வச்சுட்டு என்னால் போகவும் முடியாது. வீட்டில் வந்து ஹஸ்பண்டு இல்லை என்னோட தங்கச்சி ஹஸ்பண்டு இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொடுத்தா அனுப்பிடுவாங்க. ஆனால் வந்து நான் எழுதுறதுக்கு அட்ரஸ் எழுதுனாலேயும் அதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகுது. சரி மொத்தமாக எல்லாருக்கும் எழுதி ஒரேடியாக பூஜை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தேன். அதாவது இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் வந்து பேர் அனுப்பிட்டே இருக்காங்க. 60 பேர் கிட்ட கரெக்டாக அனுப்புனாங்க. இப்போ அவங்களுக்கு நான் கொடுத்தேன்னா இல்லையான்னு எனக்கு தெரியணும் இல்லையா, அதனால தான் நான் அட்ரஸ் எழுதின உடனே ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பி விட்டுட்டேன். அதாவது என்னோட நான் இப்போ வந்து உங்களுக்கு ரிசர்ச் பண்ணால் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஃபோட்டோ இருந்துச்சுன்னா நான் வந்து மறுபடியும் உங்கள் அட்ரஸ் எழுத மாட்டேன். அதுக்கு தான் நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேனே தவிர நான் வந்து இன்றைக்கே உங்களுக்கு கொரியர் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பலை. எனக்கு நான் வந்து இவங்களதெல்லாம் அட்ரஸ் நோட் பண்ணிட்டேன், எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் இல்லையா, அதனால தான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனதே. மற்றபடி எந்த ஒரு உங்களை ஏமாற்றணும், உங்ககிட்ட வந்து நான் சும்மா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பலை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ வந்து நான் புக்கு அனுப்பி வச்சுட்டேன் எல்லாருக்கும். இன்னைக்கு கன்ஃபார்மாக கிடச்சிருக்கும். அதாவது வெளியே அதர் ஸ்டேட்ஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 1-2 டேஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். ஆனால் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னைக்கே கிடச்சிடும்.
யாருக்கெல்லாம் கிடைச்சதோ மறக்காமல் எனக்கு மெசேஜ் அனுப்பிடுங்க. அப்போ தான் வந்து எனக்கு தெரியும், ஓ இவங்களுக்கு போயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் இல்லையா? அதனால தான் நிறைய பேர் வந்து வேல்மாறல் புக்கு வந்து இங்கிலீஷில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன், ஆனால் கிடைக்கல. நீங்கள் கூகுளில் வந்து இங்கிலீஷ்னு டைப் பண்ணி வேல்மாறல் பதிகம் போட்டிங்கன்னா அது இங்கிலீஷில் வருது. அதை வந்து நீங்கள் PDF எடுத்து கூட நீங்கள் படிச்சுட்டு வரலாம். ஆனால் வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் சிலதில் வந்து மட்டும் 20 டைம்ஸ்க்கு பதில் 12 டைம்ஸ் இருக்கும். அதை வண்டி மாற்றி நீங்கள் வந்து 20 டைம்ஸ் வந்து கவுண்ட் பண்ணி படிங்க. எதுக்கு 20 முறை படிக்க சொல்கிறோன்னா அப்போ தான் 108 முறை அந்த திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடலை நாம் பாட முடியும். அதுக்கு தான் வந்து 20 முறை படிக்க சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.